வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்ற இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பா நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். கண்டிப்பாக நம்பிக்கையோடு செய்யும் அத்தனை பிரார்த்தனைகளும் உங்களுக்கு கைகூடும். நீங்கள் இப்போ பார்க்குற ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் சிறு வயது குழந்தையாக, அவங்க சிறுவர் சிறுமியாக இருக்கும் பொழுது அவங்களுடைய திருவுருவ படத்தை தான் நீங்கள் பார்க்கின்றீர்கள். இன்றைய பதிவில் நாம் வந்து ஒளி பொருந்திய பாதை என்ற புத்தகத்திலிருந்து ஸ்ரீ அன்னையின் உரை பகுதியை தான் நாம் பார்க்க போகின்றோம். துலஉடலின் பயன் ஜீவ பாகங்களை எல்லாம் இசைவித்து உள்ளே உள்ள தெய்வீக மையத்தை சுற்றி ஜீவனை இணைத்து உருவாக்கும் இந்த வேலையை பூமியில் ஓர் உடலில் வாழும்போது மட்டுமே செய்ய முடியும். உண்மையிலே இந்த பூமியில மனிதனாக பிறந்ததன் கா சாரமான காரணம், மூல காரணம் அதுவே. ஏனென்றால் நீ தூல உடலை விட்ட பின் இந்த வேலையை செய்ய முடியாது. இதில் மேலும் விசேஷம் என்னவென்றால் மனிதர் மனிதர்களாக மட்டுமே இந்த வேலையை செய்ய முடியும். ஏனெனில் மனிதர்களிடத்தில் மட்டுமே அவர்களுடைய ஜீவ மையத்தின் சைத்திய புருஷனின் இறைவனுடைய சந்நித்தியம் உள்ளது. இவ்வளவெல்லாம் இருந்தும் மனிதர்கள் ஏன் பிறந்தோம் என்று தெரியாமலே சென்று கொண்டிருக்கிறார்கள். பெரும்பாலோர் எதற்கு வாழ்கின்றோம் என்று தெரியாமலே வாழ்க்கை நடத்துகின்றார்கள். கடைசியில ஏன் என்று தெரியாமலே இறந்தும் போகின்றார்கள். இந்த காரியத்தை அவர்கள் எண்ணற்ற காலமாக மீண்டும் மீண்டும் செய்ய வேண்டியதிருக்கிறது. பின் ஒரு நாள் யாரோ ஒருவன் கவனம், நீ மனிதனாக பிறப்பதற்கு ஒரு நோக்கம் உள்ளது, நீ செய்ய வேண்டிய வேலை இது, அதற்காகவே வந்திருக்கின்றாய், இந்த வாய்ப்பை விட்டு விடாதே என்று நினைவூட்டுகிறான். அதுவரை காலம் இப்படியே போய்க் கொண்டிருக்கிறது. எத்தனை எத்தனை ஆண்டுகள் வீணே கழித்து போகின்றன. சைத்திய புருஷன புருஷனின் வேலை என்ன? சைத்திய புருஷனின் வேலை என்னவா? அதற்கு ஏதாவது வேலை இருக்க வேண்டும் என நினைக்கிறாயா? என்னத்தான் சொல்ல நினைக்கிறாய்? அதற்குரிய வினை என்ன என்று கேட்கிறாயா? ஆ, மிகவும் நல்லது. இப்படி சொல்லலாம். அது ஜெனரேட்டரை விளக்குடன் இணைக்கும் மின்சார கம்பி போன்றது. இப்பொழுது நான் சொல்வதை யாருக்காவது விளங்கிவிட்டால் விளக்கிச் சொல்லலாம். ஜெனரேட்டர்ன்றது இறைவன், உடல்ன்றது விளக்கு. ஆம், உடல் நம் கண்ணுக்கு புலனாகும் ஜீவன். அதுதான் அதனுடைய வேலை. அதாவது ஜடப்பொருளின் சைத்திய அம்சம் இல்லாதிருந்தால் அதனால் இறைவனுடன் நேரடியாக தொடர்பேதும் இருக்க செய்து கொள்ள முடியாது, அதாவது கொள்ள முடியாது.
அதிர்ஷ்டவசமாக ஜடப்பொருளின் இந்த சைத்திய அம்சம் இருப்பதால் ஜடத்திற்கு இறைவனுக்கு நேரடியாக தொடர்பு ஏற்பட முடியும். எல்லா மனிதர்களையும் பார்த்து இறைவன் உங்களுக்குள்ளே உரைகின்றான். நீங்கள் உங்களுக்குள்ளே ஆழ்ந்து சென்றால் போதும், நீங்கள் அவனை காணலாம் என்று சொல்ல முடிகிறது. இறைவன் நம்மிடமே இருக்கிறார் என்பதைத்தான் இப்படி ஸ்ரீ அன்னை வந் உரையில் சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப அருமையான மனிதரோட பிறவியில இறைவனுடன் ஏற்படும் தொடர்பினை நல்ல அழகாக ஸ்ரீ அன்னை வந்து விளக்கி கூறியிருக்காங்க. நிறைய பதிவுகள் வந்து நம்ம வந்து இனிமேல் வர பதிவு பதிவில் வீடியோவில் நம்ம நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். மனிதனாக பூமியில் பிறக்கிறோம், நம்ம வாழ்கிறோம், எதற்காக வாழ்கின்றோம், எதற்காக பிறக்கின்றோம் என்று தெரியாமலே நிறைய பேர் வாழ்கிறோம் இல்லைங்களா? ஏன் தான் வாழ்கிறோம், அந்த வாழ்க்கை என்ன என்னதான் இருக்குது அப்படின்லாம் நம்ம நினைக்கிறோம். ஆனால் நம்மிடமே இறைவன் இருப்பதை நாம் உணர்ந்து வாழவே கிடையாது. நிறைய பேருக்கு தெரியாது. நம்மிடம் இறைவன் உள்ளே குடிக்கொண்டு இருப்பது யாருக்குமே தெரியாது. அதை உணர்வு செய்ய தான் ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. உங்களுடன் இறைவன் இருப்பதை நீங்கள் அனைவரும் உணர்ந்தால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்று. எவ்வளவு அற்புதமான பதிவு. இந்த வீடியோ பதிவை நான் இத்துடன் முடிச்சுக்கிறாங்க. இன்னும் அருமையான பதிவுகள் அடுத்தடுத்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு ஆன்மீக தகவலை, இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம். நன்றி.